அதர் ஸ்டேட்டில் இருந்துட்டு RCH ID வாங்குறதுக்கு நாங்கள் பட்டப்பாடு இவ்வளோ தான் இல்லை. எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதே செகண்ட் மந்த் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் RCH ID வாங்குறது பெருசாக யோசிக்கல, தமிழ்நாடு போய் வாங்கிக்கலான்னு பார்க்கும்போது தேர்ட் மந்த் கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் விசாரிக்கிறோம். அவங்க வந்து அம்மா வீட்டு சைடில் பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை. மாமியார் வீட்டு சைடில் இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க, ஏன் வரல, நீங்கள் பாட்டுக்கு அங்கே இருந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் கூப்பிட்றப்பெல்லாம் வரணும் அப்படி இப்படின்னு அவ்வளோ கொஷின்ஸ் கேட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நாளாக நாளாக இவ்வளோ நாளுக்கு அப்புறம்லாம் இங்கே வாங்க முடியாது, இங்கே வாங்குறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் என்ன பண்ணுறதுன்னு கேட்கவும் அப்புறம் நீங்கள் இப்போ கர்நாடகாவிலேயே வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. இங்கே யார்கிட்ட கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. அப்புறம் கதிர் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து அங்கன்வாடியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெஃபரன்ஸ் மூலமாக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு ஒரு வழியாக 1 மந்த் ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் கார்டு வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் இந்த டைம் ஊருக்கு போகும்போது அந்த கார்டு எடுத்துகிட்டு போய் காமிச்சு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணலான்னு பார்க்கும்போது அங்கே இருக்க அங்கன்வாடியில் நீங்கள் ஆல்ரெடி கர்நாடகாவில் ரெஜிஸ்டர் பண்ணதால இங்கே ரெஜிஸ்டர்னு தான் வருது. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு விசிட்டர் தான், உங்களுக்கு இங்கே எந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி கர்நாடகாவில் கேட்கலான்னு பார்க்கும்போது அவங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இது ஜெராக்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன ஆகும்னு தெரியல. இது இல்லாமல் நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ கர்நாடகா கார்டை வச்சு அவங்க பர்த் சர்டிஃபிகேட் ஜென்ரேட் பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறதே தெரியல. நீங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணணும், அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுங்கள். சப்போஸ் அவங்களால ஜென்ரேட் பண்ண முடியாது அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு கார்டு நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ கொடுக்க முடியாத கார்டு இப்போ எப்படி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெனிஃபிட்ஸ்க்காக தான் நாங்கள் கார்டு வாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க தரவே விருப்பமே இல்லை. ரொம்ப நேரம் ரொம்ப நாள் பேசி ரொம்ப நாள் இது பண்ணதுக்கப்புறம் தான் பெங்களூரில் வாங்கிக்கோங்கிறதே அவங்க சொன்னாங்க. என்ன பண்ண போகிறேன்னு இப்பவும் தெரியல.